இன்று குருவாரம் காலை வணக்கம் மக்களே. இன்று அற்புதமான நல்ல ஒரு பதிவு இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கலான்னு நான் தீர்மானிச்சிட்டேன். நமக்கு நாமே மருத்துவம், நமக்கு நாமே மருத்துவம். வீட்டுக்கு ஒருத்தர் மருத்துவர் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு நோக்கத்தோடு மக்களே நான் உங்களுக்கு இந்த லைவாக இந்த மருந்து குறிப்புகளை அருமையாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற மக்களே. அதனால நீங்க இந்த மருந்தை என்னென்ன நோய்க்கு என்னென்ன மருந்து, அந்த மருந்தை எப்படி நீங்க செய்யணும் அப்படின்ற மாதிரி மக்களே நான் உங்களுக்கு குறிப்புகள் கொடுக்குறேன். சித்தர்கள் சொன்னது அகத்திய பெருமான் அற்புதமாக சொல்லியிருக்கிறார் மக்களே. இந்த மருந்தை உங்களுக்கு அருமையாக நான் சொல்ல போறேன். எந்தெந்த நோய் என்னென்ன மருந்து எப்படி செய்யணும். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை பின்பற்ற அனை ஒரு மாணாக்கர்களும் மக்களும் மறுமுறை ஒரு வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். யாராச்சும் நீங்க புதிதாக என்னுடைய காணொலிக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு அற்புதமான மருந்துகளை நான் சொல்ல போறேன் மக்களே. இந்த மருந்து யாரும் சொல்ல மாட்டாங்க இந்த ஒரு காலத்துல. சிறப்பாக இந்த மருந்து எப்படி எப்படி எந்தெந்த மருந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது யாரும் சொல்ல மாட்டாங்க மக்களே. இப்ப நான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்றேன், நன்றாக கேளுங்க மக்களே. நீங்க என்ன நோயின்னு கேட்டீங்கன்னா மக்களே, சிரசு நோய். சிரசுல தலைவலி, பீசனம், சளி. சளி எப்பவுமே அறுந்து போகாது. த மண்டையில சளி வந்துகிட்டே இருக்கும், மூச்சு திணறல் வரும், மூச்சு விட முடியாது. என்ன இப்படியெல்லாம் ஒரு நோய். தலைவலி எப்போ பார்த்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த வலி வந்ததுன்னா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாது மக்களே. தற்கொலையே பண்ணிக்கலாமாங்கிறதான் தோணும்.
அப்பே அதை போல அப்பேற்பட்ட ஒரு தைலத்தை நமக்கு அகத்திய பெருமான் அற்புதமாக நமக்கு சொல்லியிருக்கிறார் மக்களே. அது என்ன தைலம், அது எப்படி செய்யணும், அதனுடைய முறைகள் என்ன அப்படிங்கிற ஒரு பாகத்தை உங்களுக்கு பாடல் மூலியமாகவும் அதற்கு நான் விரிவுரையாகவும் உங்களுக்கு நான் சிறப்பாக அர்ப்பணிக்கிற மக்களே. நல்ல ஒரு அருமையான இந்த குருவாரத்திலே நல்ல ஒரு மருந்து, சிரசு நோய்க்கு மருந்து. சிரசுல பலவிதமான நோய்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப பீசனம், சூளை, சிரசு சூளை, இதுக்கெல்லாம் போறதுக்கு அருமையான மருந்து மக்களே. அந்த மருந்தை நல்லா கவனமாக சொல்றேன், கவனமாக கேளுங்க மக்களே. கேளப்பா நெல்லிக்காய் சாறு நாழி, கேளப்பா நெல்லிக்காய் சாறு நாழி, அங்க கிருபையுடன் கரிசாலை சாறு நாழி, ஆளப்பா பசுவின்பால் எண்ணெய் நாழி, அங்க அதிமதுரம் பழம் அரை கலக்கி காய்ச்சி, அங்க வேலப்பா தலைமுழுக, அங்க சிரசில் உள்ள நோய்கள் எல்லாம் விலகி போமே. அங்க விலகுமடா பீசனந்தான் சிரசில் நோய், அங்க ஏலப்பா பறந்திடும் கண் தெளிவுமாகும். அங்க இன்பமுள்ள ஒரு தைலம் இன்னும் ஒரு தைலம் கேளே. மக்களே, உங்களுக்கு சிரசுல வரக்கூடிய தலைவலி, தலை காய்ச்சல், மண்டை குத்தல், பீசனம், மூக்கு அப்படியே வடிஞ்சிக்கிட்டே இருக்கும், மூக்கு ஒழுகிட்டே இருக்கும். அப்படி வடிஞ்சுனா அப்படியே நாற்றங்கள் வரும், களி அப்படியே உள்ள வயிறெல்லாம் புண்ணாயிடும். அப்படி காரி துப்புனா அந்த அந்த கபமெல்லாம் நாத்தம் எடுத்துரும், உள்ள வயிறு புண்ணாகி. அதுக்கெல்லாம் நம்ம அகத்திய பெருமான் அருமையான அற்புதமான நல்ல ஒரு தைலங்கள் சொல்லியிருக்கிறார் மக்களே, பீசனத்திற்காக மக்களே. அது என்னென்ன மருந்து, எப்படி செய்யணும், என்ன முறை அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் வந்து விளக்கமாக நான் வந்து கொடுக்குற மக்களே, நல்லா கேளுங்க. நெல்லிக்காய், நெல்லிக்காய்னா நல்லா தோப்பு நெல்லிக்காய், நல்லா அருநெல்லிக்காய், பெரிய அருநெல்லிக்காயில பெரிய பெரிய நெல்லிக்காய் இருக்கும். அந்த மலை நெல்லி, அந்த மலை நெல்லி கொண்டுட்டு வந்து அது தோலெல்லாம் அப்படியே எடுத்தாலும் சரி, எல்லாம் போட்டு உரல்ல போட்டு அப்படியே போட்டு நல்லா இடி இடின்னு இடிக்கணும் மக்களே. உரல்ல கல் உரல்ல போட்டு நன்றாக இடிக்கணும். நன்றாக இடித்து மக்களே, அதுல ஒரு படி சாறு வாங்கிக்கோங்க மக்களே. ஒரு படி ஒரு படி சாறு நன்றாக எடுத்து, ஒரு படி சாறு எடுத்து, இல்லை நீங்க அரை படி கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய்கள் சேர்த்துக்கலாம் மக்களே. நன்றாக இடித்து அதுல ஒரு அரை படி அரை லிட்டர் சாறு எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் என்னுடைய சாறு. அடுத்து எப்படியா போனீங்கன்னா வயல் காட்டுகள்லாம் போனீங்கன்னா கரிசாலை, வயல்லாம் கிடக்கும் கரிசாலை. அந்த கரிசாலையினுடைய சார் மக்களே, இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா கரிசாலைன்னா ரெண்டு கரிசாலை இருக்குது. கரிசாலை, மஞ்சள் கரிசாலை ரெண்டு இருக்குது. அந்த இடத்துல நீங்க என்ன பார்க்கணும்னா, கரிசாலை சித்தர்கள் சொல்லுவாங்க மருந்து வாகனத்துல பொற்றிலையின் சாறுன்னு சொல்லுவாங்க. பொற்றிலை, பொற்றிலைன்னு சொன்னாதான் மஞ்சள் கரிசாலை மக்களே. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இது கரிசாலை, இது வயல்ல கிடக்கக்கூடிய கரிசாலை. இந்த சா இந்த இலைகளை கொண்டுகிட்டு வந்து தண்ணியெல்லாம் விடக்கூடாது, எதுலையுமே தண்ணியே ஒரு டிராப் தண்ணி கூட விடக்கூடாது மக்களே. நீங்க அதை போட்டு உரல்ல, கல் உரல்ல போட்டு நன்றாக இடிச்சு நெய்ய சாந்த ஆக்கி, அதுக்கப்புறமாக நல்ல ஒரு துணியில போட்டு, நல்ல துணியோ இல்லை வேற ஏதாவது அது பிழியக்கூடிய ஒரு இதெல்லாம் போட்டு நல்லா அழுத்தி புழிஞ்சாலும் சரி, நீங்க அந்த மாதிரி அதனுடைய சாறை ஒரு அரை லிட்டர் எடுத்துங்க மக்களே. அரை லிட்டர் அதை எடுத்துங்க மக்களே. அடுத்தபடியாக சுத்தமான பசு நெய். அதை என்ன சொல்லியிருக்கார், குறிப்பிட்டிருக்கார் சித்தன்னு கேட்டீங்கன்னா, பசுவின் பால் நெய், பசுவின் பால் எண்ணெய்னு சொல்லியிருக்கார் மக்களே. பசுவின் பால் எண்ணெய் என்று சொல்லக்கூடியது பசு நெய், சுத்தமான நெய், பசு நெய் எடுத்துக்கணும் மக்களே. அந்த பசு நெய் ஒரு அரை லிட்டர் எடுத்துங்க மக்களே. அரை லிட்டர் எடுத்து அது கூட ஒரு பழம் அதிமதுரம், ஒரு பழம் அதிமதுரம் நன்றாக இடிச்சு பவுடர் ஆக்கி அந்த சாரோடெல்லாம் ஒன்றாக கலந்து, என்ன சாறு, நெல்லிக்காய் சாறு அரைபடி, மஞ்சள் இது சாதாரணமான கரிசாலை சாறு அரைபடி, அரை படி அரை லிட்டர் உங்களுக்கு பசு நெய் மக்களே. இந்த மூன்று ஒன்றாக கலந்து அதில் ஒரு பழம் முப்பத்தஞ்சு கிராம் மக்களே, முப்பத்தஞ்சு கிராம் வந்து அதிமதுரம். அதிமதுரங்கிறது வேற ஒன்றும் இல்லை மக்களே, நீங்களே கூட எடுத்து போடலாம். குண்டுமணியினுடைய வேறு தான், வெள்ளை குண்டுமணியுடைய வேறு தான் அதிமதுரம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. இந்த ஒரு அருமையான வேலையில உங்களுக்கு நான் சிறப்பாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாணாக்கர்களுக்கும் மக்களுக்கும் நீங்கெல்லாம் வந்து இந்த சிரசு வலி, தலைவலி, வயிற்று வலி, இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனை இந்த மாதிரிலாம் வந்துட்டா தாங்க முடியாத மக்களே. அதனால இந்த மண்டை இடி, மண்டை குடைச்சல், சளி, பீசனம் இதற்கெல்லாம் வந்து இந்த மருந்து அற்புதமான நல்ல ஒரு மருந்துகள் சொல்லி இருக்கிறார் மக்களே. இந்த அழகாக எடுத்து அடுப்பில் அதை ஏற்றி நல்ல ஒரு கற்பூரத்தை அப்படி ஏற்றி கணேசனை கைதொழுது அந்த எண்ணெயை கடாயிலிருந்து கடாயில் அந்த ரெண்டு சாறு, என்னென்ன சாறு உங்களுக்கு, நெல்லிக்காய் சாறு, மற்றொன்று கரிசாலை சாறு, இந்த நெய், மொத்தம் மூணு எல்லாம் அரை அரை ஒன்றரை லிட்டர் ஆச்சு. அதில் வந்து முப்பத்தஞ்சு கிராம் வந்து அதிமதுர தூள், இதெல்லாம் ஒரு கடாயில் எடுத்து ஊற்றி நல்லா அடுப்பில் ஏற்றி அதை வந்து கற்பூரத்தை ஏற்றி அந்த அடுப்பை நல்லா பற்ற வச்சு நல்லா அதை செருதியாக எரிக்கணும் மக்களே, செருதியாக எரிக்கணும். கிட்டத்தட்ட பொறுமையாக அதை எரித்து அது பக்குவமான நிறை அப்படி வரும் பொழுது நீங்கள் பார்க்கலாம் மக்களே. அது என்ன, அந்த தைலம் காய்ந்து விட்டதா காயவில்லையா என்று தெரியறதுக்காக அந்த இதெல்லாம் அப்படியே வெந்து கிந்து அப்படியே எடுத்து உள்ள இருக்கிற சரக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மெழுகு மாதிரி இருக்கும் மக்களே. எடுத்து பார்த்தீங்கன்னா மெழுகு மாதிரி இருக்கும் அதனுடைய அந்த இந்த இந்த பொடி. மற்றது அந்த நெல்லிக்காயில் இருக்கிற அந்த சாறு, அந்த சாறு அந்த ஊற்று அதில் இருக்கிற அந்த கப்பிகள், மஞ்சள் கரிசாலையில் இந்த சாறு பொடி அதில் கப்பி, இதெல்லாம் ஒன்றாக சேர்ந்து கரண்டியாளர் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். எல்லாம் அடி பிடிச்சிரும் மக்களே, அடி பிடித்து விடும். அதை பொறுமையாக எடுத்து அப்படி எடுத்து அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பச மாதிரி அப்படியே நல்ல ஒரு மெழுகு மாதிரி அப்படியே நன்றாக உருளும் மக்களே. நல்லா அப்படி தர அப்படியே மெழுகு மாதிரி இருக்கும் மக்களே. அந்த மாதிரி ஒரு நேரத்துல, அந்த மாதிரி ஒரு கட்டத்துல அந்த நீங்க அதை எடுத்து பக்குவமாக அதை இறக்கி நல்ல கணேசனுக்கு முன்பாக அதை வைத்து அந்த விநாயகருக்கு பூஜையை பண்ணி கற்பூரத்தை ஏற்றி பழம் தேங்காய் அதெல்லாம் வச்சு உடைச்சி அதை ஒரு பயபக்தியோடு எடுத்து நீங்கள் தலையில தேய்ச்சி வந்தீங்கன்னா கபால வெளி, கபால குத்து, பீஷணம், சளி அப்படியே ஒழுகிட்டே இருக்கும், மூக்கில் ஒழுகிட்டே இருக்கும் பீஷணம் மக்களே. இதெல்லாம் உனக்கு எல்லாமே சரியா ஆயிடும் மக்களே. நல்லது ஒரு அற்புதமான மருந்து மக்களே.
அதை தலையை தேய்ச்சி வாரத்துக்கு ரெண்டு தான் தேய்ச்சி குளிச்சா போதும் மக்களே. சும்மா ஒரு இருபத்தஞ்சு எம்எல் எடுத்து தலையில நல்லா உச்சந்தலையில தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு அன்று ரசம் சாதம் பருப்பு ரசம் போட்டு சாப்பிட்டுடுங்க, அவ்வளோதான் பத்தியம். இந்த மருந்து முடிகிற வரைக்கும் ஒரு மண்டலம் மக்களே நீங்க வந்து புலால் உண்ணக்கூடாது, மாமிச உணவு ஆகாது, கறி மீன் மற்றது போக்குவரத்து இதெல்லாம் ஆகாது மக்களே. அதனால இது எல்லாத்தையும் தவிர்த்துடணும். புளி புகையும் தள்ளிடணும். புளி புகை, இந்த புளி புகையை த தள்ளிட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக மருந்து நன்றாக வேலை செய்யும். இந்த சாராயம் குடிக்கிறது, இந்த கல் குடி, சாராய குடி, இந்த மாதிரி புகை இதெல்லாம் நீங்க நிறுத்திட்டு இந்த தைலத்தை வாரத்தில் இரண்டு முறை நீங்க தேய்ச்சி வந்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக நல்ல ஒரு இது கிடைக்கும் மக்களே. நன்றாக இந்த ஒரு காலை நேரத்தில் அற்புதமாக இந்த ஒரு தைலத்தை சொல்லியிருக்கிற மக்களே. அடுத்தபடியாக இன்னும் ஒரு கபால சூளைக்கு கபால சூளைக்கு சவுரி தைல மக்களே. கபால சூளைக்கு சவரி தைலம். அந்த சவரி தைலத்தை பத்தி சொல்றேன், அதையும் நீங்க நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள் மக்களே. நல்ல ஒரு அற்புதமான இந்த வேலையில அது ஒத்த தலைவலி கபால சூளை இதுவும். அதற்காக என்ன சொல்றார், சபரி தைலம். மக்களே யாராச்சும் என் வீடியோவை புதுதாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, லைக் பண்ணீங்க மக்களே. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும், நீங்க நிறைய பார்த்துக்கலாம் மக்களே. அதில் இன்னும் ஒரு தைலம் சொல்றாரு, கபால சூளைக்கு சபரி தைலம் அப்படின்னா, கேளப்பா சபரியிட பழச்சாறு நாழி, கேளப்பா சபரியுட பழச்சாறு நாளி, அங்கே கிருவையுடன் பொடுதலையின் சாறு நாழி, கேளப்பா பசுவிட பால்தான் நாழி, அங்கே விதமான மிளகு பழம் நல்லெண்ணெய் நாழி, அங்கே விதமான மிளகு பழம் நல்லெண்ணெய் நாழி, தாளப்பா கலக்கியதை மெழுகு போல்தான் வடித்து எண்ணெய் அங்கே தலை முழுகும் போது கேளப்பா ஒன்றுமில்லை, அங்க மிளகு நீரும் கூட்டியே சாதம் ஒண்ணு அங்க போகம் நீக்கே நீக்கவே தீர்கின்ற வியாதியை கேளு. அங்க நிலையான கபால வலி அங்க கபாலம் குத்து அங்க வாக்குமே பீசனம்தான் மண்டை சூளை எல்லாம். அங்க நேத்திரத்தின் மாசி தீரும் அங்க வாக்குமே நீர்கடுப்பு மேகம் சூடும் அங்க வாங்குமடா தைலம் அங்க மதுரம் அங்க நாக்குமே நாக்குமே மேதை தவறாமல் அங்க முழுகி வர நீ தன்மையுள்ள நோய்கள் எல்லாம் அங்க தவறி போமே. அப்போ உங்களுக்கு சித்தர் வந்து நல்ல அருமையாக சொல்லியிருக்கிறார், பாடல் மூலியமாக சொல்லியிருக்கிறார் மக்களே. ஒரே நிமிஷம். சபரி பழம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியாது, அதை நான் பார்க்கிறேன் மக்களே. சபரி பழம் ரொம்ப ஒரு அற்புதமான பழம். அதுக்கு பேரு கொரட்டை பழம்னு பேரு மக்களே. சபரி பழத்துக்கு பேரு கொரட்டை பழம் என்று பேரு. அந்த கொரட்டை பழம் எப்படி இருக்கும், என்ன ஏதுங்கிறத நான் வந்து உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு நான் காட்டணும் மக்களே. கொண்டு வந்து வைத்தேன் மக்களே. சபரிப்பழம் மக்களே, உங்களுக்கு சபரி பழத்தை தெளிவாக காட்டுவதற்கு போறேன், தேடுறேன். சபரிப்பழம், சபரிப்பழம் மக்களே, சபரிப்பழத்தை பார்க்கிறேன். சபரிப்பழம் யாரும் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்களா? மக்களே நெக்ஸ்ட் அடுத்த டைம் காமிக்கிறேன். வச்சிருந்தேன், யாரோ கொண்டு வந்து வச்சிருந்தேன், யாரோ கொண்டுட்டு போயிட்டாங்க. சரி மக்களே, நான் வந்து பண்ணுறேன். சபரிப்பழம் இல்லை மக்களே. உங்களுக்கு சபரி பழத்தை நேராக காமிக்கலான்னு எடுத்துட்டாங்க. சரி மக்களே, நான் உங்களுக்கு சபரி பழத்தை நாளைக்கு உங்களுக்கு காட்டுறேன். அது எப்படி இருக்கும், என்ன சமாச்சாரம், நாளைக்கு செய்முறையும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. இந்த அந்த படத்தை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொண்டு வந்து வச்சிருந்தேன், அதை யாரோ கொண்டுட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் மக்களே, உங்களுக்கு சிறப்பான இந்த தைலம், இந்த தைலம் எப்படி செய்யறது, சபரி தைலம், இந்த மண்டை குத்தல், மண்டை இடி, இதுக்கெல்லாம் எப்படி செய்யறதுங்கிறதுக்காக உங்களுக்கு நான் வந்து தெளிவாக நான் சொல்றேன் மக்களே. பழச்சாறு சபரி பழத்தினுடைய சாறு. சபரின்னா குரட்டை பழம் மகளே. சபரிங்கிறது குரட்டை பழம். சகப்பா இருக்கும், பந்து மாதிரி இருக்கும், அழகா இருக்கும். அந்த பழத்தை கொஞ்சம் கொண்டுட்டு வந்து அப்படியே இடிச்சு அதுல சாறு அரைப்படி சாறு எடுத்துக்கணும் மக்களே. சபரி சாறு, அந்த பழத்தினுடைய சாறு வந்து ஒரு அரைப்படி சாறு எடுத்துங்க. அதோடு பொடுதலை வயலெல்லாம் கிடைக்கும். இந்த நாளையில பொடுதலை நிறைய கிடைக்கும். இதனால தான் வந்து அதுக்கு பழ சீசன் மக்களே. பழத்தோட சீசன் இப்போ தான் வந்து சபரி பழத்துக்கும் சீசனு, பொடுதலைக்கும் இப்போ தான் கிடைக்கும். அந்த பொடுதலை நிறைய கொண்டு வந்து நல்லா இடிச்சு நன்றாக சாறு பிழிந்த மக்களே, அதுல ஒரு அரைப்படி சாறு எடுத்துங்க. பொடுதலை சாறு அரைப்படி. சுத்தமான பசுனுடைய பால், பசும்பால் ஒரு அரைப்படி மக்களே. எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கணும். நல்லா கலந்துட்டு ஒன்றாக கலந்துட்டு அடுப்பில் ஏற்றி ஒரு அடுப்பில் அப்படியே ஒரு கற்பூரத்தை போட்டு தியானம் பண்ணி அதில் வந்து விறகுகளை வச்சு அதை எரிச்சு அது சிறப்பாக அந்த தைலத்தை அழகா மெழுகு பதமாக காய்ச்சி எடுக்கணும் மக்களே. மெழுகு பதமாக அதை காய்ச்சி எடுத்து அந்த தைலத்தை ஒரு நாழி இல்லை ரெண்டு நாழி அழகாக பக்குவமாக வந்து பக்குவம் பதம் செருதியாக தான் எரிக்கணும். பழமெல்லாம் வெந்து அதோடைய அந்த உள்ளே இருக்கிறது அந்த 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 சாறு இதெல்லாம் வந்து பக்குவமாக பதமாக இருக்கணும். சொல்லி நான் மெழுகு மாதிரி மெழுகு பதம் மாதிரி இருக்கணும். அப்படி உருட்டை உருட்டை மாதிரி மெழுகு மாதிரி வரணும். புறப்புறன்னு போகக்கூடாது மக்களே. அந்த மாதிரி ஒரு பதத்தில் நீங்கள் அதை இறக்கி வச்சு கணேசனுக்கு பூஜை செய்து விநாயகருக்கு கால பைரவரை தியானம் செய்து அது அதுக்கப்புறமாக இந்த தைல தைலத்தை வந்து வாரத்தில் ரெண்டு நாள், புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த நாளையில அந்த தைலத்தை தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா போதும் மக்களே. அந்த எண்ணெயை குளிச்சுட்டு அன்று மிளகு ரசம், உங்களாம் தெரியும் மிளகு ரசம் தெரியும். மிளகு, பூண்டு, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் வச்சு ரசம் வச்சு அதை அதை வெறும் சாப்பிட்டா போதும் மக்களே. அதுக்கு துவையலைனாக்கா துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, துவரம் பருப்பு அப்படியே அப்படியே வறுத்துட்டு சட்டியில் துவரம் பருப்பை வறுத்துட்டு அந்த துவரம் பருப்பில் காஞ்ச மிளகாயை வச்சு உப்பெல்லாம் வச்சு துவையல் பண்ணி அந்த துவையல் வரைக்கும் தொட்டுக்க மக்களே. வேற ஒன்றும் இல்லை, வேற எதுவுமே தேவையில்லை மக்களே. அந்த மாதிரி நீங்கள் அதை செஞ்சு வந்தீங்கன்னா போதும். அன்று வந்து அதுக்கு பத்தியம் புகை கல் சாராயம், பெண்கள் போகம் இது இருக்கக்கூடாது மக்களே. இருந்ததுனாக்கா அதிகமாக அதிகரிச்சிடும். அந்த தலை முழுக அன்னைக்கு தான், தலை முழுக அன்னைக்கு தான். மற்ற நாளில் ஒன்றும் அதற்கெல்லாம் வந்து நிபந்தனைகள்லாம் சொல்லலை. தலை முழுகிற அன்னைக்கு புளி புகை கூடாது, ரசஞ்சோறு தான் சாப்பிடணும் இந்த மூணு நேரமும். போகம் கூடாது, கல் சாராயம் குடிக்கக்கூடாது மக்களே. இதுதான் வந்து அதனுடைய ஒரு ஒரு தத்துவ மக்களே. இந்த மாதிரி நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா என்னென்ன நோய்கள் போகும்னு சொல்றாரு கேட்டுங்க மக்களே, நன்றாக தெளிவாக கேட்டுக்குங்கள். கபால குத்து, தலையில மண்டை குத்து, ஒத்த தலைவலி, அப்படியே சூரியன் அப்படியே உதயமாகும் போது தலைவலி வரும். அந்த சூரியன் மறையிற வரைக்கும் இருக்கும், அவர் ராத்திரியில் இருக்காது. அதோட பீசன பீசன கல் கல்லடைப்பு, பீசனத்திலேயே அரிச கல்லடைப்பு. அடுத்தது மண்டை சூளை, பொல்லாத நேத்திர ரோகம், கண் பார்வை சரியாக தெரியாது. இளம் வயசுலேயே கண் பார்வை தெரியாது, மாலை கண்ணு மாதிரி இருக்கும். சாயந்தரம் ஆச்சுன்னா சுத்தமாக கண்ணு தெரியாது. அப்பேற்பட்ட நோய் போதும் மக்களே. உடம்புல உள்ள மேகசூடு, நீர்க்கடுப்பு அப்படின்னா அப்படியே சொட்டு சொட்டா ஒரு மூத்திரம், அப்படியே சுருக்கு சுருக்குன்னு குத்தம், அது பேர் நீர்க்கடுப்புன்னு பேர். மேக சூடு எல்லாம் இந்த தைலத்தை கண்ட உடனே எல்லாம் ஓடிடும் மக்களே. நல்லா கவனமாக உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இதை வந்து தவறாமல் வாரம் ரெண்டு முறை நீங்கள் முழுகிட்டு வரணும். அப்படி இல்லை நீ டெய்லி கூட தேய்க்கிறதுனால தேய்ச்சிக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. அந்த மாதிரி எல்லாம் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க மக்களே. நல்ல ஒரு அற்புதமான அந்த வேலையில் நல்ல ஒரு உங்களுக்கு இந்த ஒரு தைலங்கள் எப்படி செய்யறதுங்கிறது நான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லியிருக்கேன் மக்களே. அதனால் அடுத்தபடியாக பீசனத்துக்கு ஒரு திரி மக்களே. இன்னொரு மக்களே, இன்னொரு சமாச்சாரம் சொல்கிறேன், நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்க மக்களே. என்னன்னு கேட்டிங்கன்னா இதுலேயே சரி, நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் வரேன் விரைவில். நல்ல ஒரு தேர்ச்சியாக எடுத்துகிட்டு வர மக்களே, உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.